Astro Science Channel வாயிலாக உலகெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் சகோதர சகோதரிகளுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். இன்றைய பதிவானது ஜூலை மாத ராசி பலன்கள். முதலில் ஜூலை மாதத்தினுடைய கிரக நிலைகளை பார்க்கலாம். அதன்படி பார்க்கும் பொழுது மீன மனையில் இருக்கக்கூடிய சனி பகவான் வக்ர நிலையை அடைகிறார். அதாவது ஜூலை மாதம் 13ஆம் தேதி. அதே போல சூரிய பகவான் மிதுனத்திலிருந்து கடகமனைக்கு பெயர்ச்சியாகிறார் ஜூலை மாதம் 16ஆம் தேதி. ஜூலை மாதம் 18ஆம் தேதி கடகமனையில் இருக்கக்கூடிய புதன் பகவான் வக்ர நிலையை அடைகிறார். செவ்வாய் பகவான் சிம்ம மனையில் வீற்றிருக்கிறார் அல்லவா, கேதுவோடு சேர்ந்திருக்கார். அந்த செவ்வாயினுடைய பெயர்ச்சியானது ஜூலை மாதம் 28ஆம் தேதி சிம்மத்திலிருந்து கன்னிமனைக்கு பெயர்ச்சியாகிறது. அதே போல சுக்கிர பகவான் ரிஷப மனையில் ஆட்சி பலத்தோட வலிமையா இருக்கார். ஸோ இந்த ஜூலை மாதம் 26ஆம் தேதி அன்று மிதுன மனைக்கு பெயர்ச்சியாகிறது. ராகு பகவான் கும்பமனையிலும் கேது பகவான் சிம்ம மனையிலும் இருக்க, சந்திரன் மனோ காரகனான சந்திரன் இந்த ஜூலை மாதத்தின் தொடக்கத்தில் கன்னிமனையில் பிரவேசிக்கிறார். ஸோ இந்த கிரக அமைப்புகளை வைத்துக்கொண்டு இந்த ஜூலை மாதம் என்ன நடக்கும், என்ன பலன், எப்படி இருக்கணும் என்பதை பற்றியும் எந்த தெய்வ வழிபாடு உகந்தது என்பதை பற்றி இந்த பதிவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. கும்பராசி அன்பர்களே, ஜூலை மாதம் என்ன பலனை தரும், எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது உங்க ராசிநாதனான சனி பகவான் இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய தனஸ்தானம் வாக்குஸ்தானத்தில் போய் அமர்ந்திருக்கார். அப்ப ராசிநாதன் ரெண்டாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு இந்த மாதம் ஜூலை மாதம் 13ஆம் தேதி வக்ர நிலையை அடைகிறது. அப்போ நிச்சயமாக அந்த வக்ர நிலை அடையும் போது தன்னுடைய இயல்புக்கு மாறிய தன்மையை தரப்போகிறார். இப்போ இதுவரைக்கும் ஒரு டல்லாக இருந்த விஷயங்கள், மந்தமாக இருந்த விஷயங்கள் இப்போ சுறுசுறுப்பு அடையக்கூடிய தன்மையை அடைய இருக்கிறது. எப்போ? ஜூலை மாதம் 13க்கு அப்புறம். அப்போ குடும்பஸ்தானத்தில் உட்கார்ந்திருக்கார் அல்லவா உங்க ராசிநாதன், குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகளை தீர்ப்பதற்குண்டான ஒரு காலகட்டமாக இந்த வக்ர காலகட்டம் அமையும். அப்போ குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, ஒரு மாதிரியான ஒரு கருத்து வேறுபாடு, குடும்பத்தில் தான் நினைத்த விஷயங்கள் செயல்படுத்த முடியாமல் இருக்கக்கூடிய தன்மை, தன்னுடைய பேச்சு மற்றவர்கள் கேட்காத தன்மை, ஸோ இந்த மாதிரி நெகட்டிவாக இருந்த விஷயங்கள் அத்தனையும் இப்போ பாசிட்டிவாக கன்வெர்ட் ஆகக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டமாக அமைகிறது. கடந்த 2.5 வருடங்களாக இந்த கும்பராசி என்பவர்கள் மன அழுத்தத்தில் இருந்தீர்கள்லவா, இப்போ டோட்டலாக அதிலிருந்து விலக இருக்கிறது. மனம் தெளிவடையக்கூடிய தன்மை. ஏன் இதை ஸ்ட்ராங்காக சொல்கிறேன் அப்படின்னா, குருவினுடைய பார்வையும் பதிகிறது. குரு அப்படிங்கிறது கடவுளினுடைய அனுகிரகத்துக்கு சொந்தக்காரர், ஒளித்தன்மை இருக்கவர், எல்லாத்தையும் நன்மையே நல்லதையே நினைக்கக்கூடிய அந்த குரு பகவான் உங்க ஜாதகப்படி குடும்பாதிபதி லாபாதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் உங்க ராசியை பார்ப்பது அனைத்து விதத்திலும் மேன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அதே சமயத்தில் உங்க ராசியில ராகு வேற இருக்காரே, பாம்பு இருக்காரே, ஜென்ம ராகுவாக இருக்காரே அப்படின்னா பிரம்மாண்டமான ஒரு ஆசையை வளர்க்கும். அப்போ புதிய விஷயங்களை செய்யும் போது மட்டும் ஒரு தடவைக்கு 2 தடவை யோசித்து செய்யணும். மற்றபடி எந்த தொந்தரவையும் ஏற்படுத்த போவது இல்லை. குழந்தைகளினுடைய நலன் பார்த்தீங்கன்னா அழகா அற்புதமாக இருக்குது. 5ஆம் இடத்துல போய் குரு பகவான் அமர்ந்திருக்கார். சூரியனோடு சேர்ந்திருக்கிறது ஒரு நல்ல தன்மை. அதுவும் சூரியன் குரு இணைந்தால் சிவராஜ யோகம் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அந்த விதத்தினுடைய அடிப்படையில் அமர்ந்து கொண்டு குரு சூரியனை இணைந்து கொண்டு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தை பார்க்குது. அப்போ மனமகிழ்ச்சி சந்தோஷ ஸ்தானத்தை அந்த 2 கிரகங்கள் பார்ப்பது இந்த மாதம் இந்த கும்பத்துக்கு ஒரு அற்புதமான தன்மை. அதிர்ஷ்டங்கள் பெருகும், அதாவது அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய தன்மை, திடீர் பதவி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள், பூர்வீகம் சார்ந்த விஷயத்தில் சில தன்மைகள் இருந்ததல்லவா, பிரச்சனை இருந்ததல்ல, அதெல்லாமே தீர்ப்பதற்குண்டான வாய்ப்புகள். ஸோ இதெல்லாமே சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம். குழந்தையினுடைய படிப்பு சூப்பராக இருக்க போகுது, அழகாக இருக்க போகுது, அற்புதமாக படிக்க போகுது. அதாவது தான் நினைத்த கோர்ஸ் ஜாயின் பண்ண போகுது. குழந்தைகள் அதாவது அவங்களுடைய ரொம்ப நாளாக நெடுநாட்களாக இருந்து வந்த கனவுகள் மெய்ப்பட போகிறது. அதற்கு சூரியன் தந்தை அதற்கு நல்ல ஒரு ஹெல்ப் பண்ணக்கூடிய தன்மை, தந்தையினுடைய அரவணைப்பு இருக்கும், தந்தையினுடைய முழு ஒத்துழைப்பு உங்களுக்கு இருக்க போகுது அப்படின்னு சொல்லுவேன். அரசு சார்ந்த விஷயத்தில் அனுகூலத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம். காதல் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். ஏழுக்குரியவன் 5ஆம் இடத்தில் இருக்கார். ஒரு சிலர் காதல் திருமணம் செய்து கொள்ளலாம் என்கின்ற எண்ண ஓட்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக அமையும். காதல் வரும், காதலில் பிரச்சனை இருக்கின்றவர்கள் அதை தீர்த்துக்கு இருக்கும். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா இதுவரைக்கும் திருமணமே வேண்டாம் என்று சொல்லி கொண்டிருந்தவர்கள் கூட திருமணம் செய்து கொள்ளலாம் என்கின்ற எண்ண ஓட்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த கும்பத்துக்கு அமையும். ஏற்கனவே திருமணமான தம்பதிகள் பார்த்தீங்கன்னா பிரிந்திருந்தாலும் அப்படி என்னென்ன வேலை விஷயமாக மனைவி ஒரு இடத்துல, கணவன் ஒரு இடத்துல இருந்திருந்தாலும் இந்த மாதம் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்களை உருவாக்கும். அப்போ வேலை சேஞ்சு, இடமாற்றம், ஊர் மாற்றம், உத்தியோக மாற்றம், ஸோ இந்த மாதிரி மாற்றங்களை தரக்கூடிய ஒரு நல்ல மாதம் தான் இந்த ஜூலை மாதம் அப்படின்னு நான் சொல்லுவேன். 9ஆம் அதிபதி இந்த மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யோகத்தை தரக்கூடிய ஒரு கிரகம் சுக்கிரன். அந்த சுக்கிரன் ஆட்சி பலத்தோட வலிமையா உட்கார்ந்துருக்கார். அப்போ 9ஆம் அதிபதி ஸ்ட்ராங்கா இருக்குன்னு அர்த்தம். அப்போ பாக்யாதிபதி ஸ்ட்ராங்கா இருக்குன்னு அர்த்தம். குருவினுடைய பார்வையும் பாக்யஸ்தானத்தின் மீது பதிகிறது. அப்ப நல்ல பாக்கியம் கிடைக்கக்கூடிய ஒரு மாதம் அப்படின்னு சொல்லுவேன். அப்ப என்ன பாக்கியம்? குழந்தை பாக்கியத்துக்காக நினைத்து கொண்டிருக்கக்கூடிய, அதற்கான முயற்சியில் இறங்கி அதற்கான முயற்சியில இறங்கி அதற்கான வேலையில் இருக்கக்கூடிய, அல்லது ஏற்கனவே ட்ரீட்மெண்ட் எடுத்து அது சக்சஸ் ஆகாமல் அப்படியே கொஞ்சம் இது இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் நல்ல செய்தியை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம் இந்த கும்பராசி என்பவர்களுக்குன்னு சொல்லுவேன். ரிசர்ச், கடந்த 2.5 வருஷமா ரிசர்ச் ஆராய்ச்சி பணியில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு தொய்வை ஏற்பட்டிருக்கும், மனக்குழப்பமாக இருக்கும், கண்டுபிடிப்பு சார்ந்த விஷயங்கள் ஒரு பெரிய சக்சஸ் இல்லாமல் இருக்கும். ஆனால் இந்த மாதம் ஒரு நல்ல சக்சஸ் கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இருக்கும். கண்டுபிடிப்புகள் சூப்பராக இருக்க போகுது, பிரமாதமாக இருக்க போகுது. ஆராய்ச்சியில் வெற்றி பெறக்கூடிய தன்மை, ரிசர்ச்சில் அப்படியே ஒரு தொய்வாக இருந்த விஷயங்கள் இப்போ சனி வேற வக்ரம் ஆயிட்டார் அல்லவா, இப்போ வேகமாக சுறுசுறுப்பாக கிடப்பில் போட்ட விஷயத்தை எடுத்து செய்யக்கூடிய ஒரு காலகட்டமாக, ஒரு மாதமாக இந்த ஜூலை மாதம் அமையும் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு. லாபஸ்தானத்தை பார்க்குற குரு, லாபாதிபதி லாபஸ்தானத்தை பார்க்கறது ஒரு நல்ல அமைப்பு. செய்யக்கூடிய தொழிலின் மூலமாக லாபம் இந்த மாதம் எதிர்பார்க்கலாம். அது வியாபாரமாக இருந்தாலும் சரி, அல்லது நீங்கள் சொந்த தொழிலை பணத்தை போட்டு செய்யக்கூடிய தொழிலாக இருந்தாலும், இப்போ ஒரு தொழிலில் ஒரு அபிவிருத்தி, ஒரு இப்போதான் ஒரு பார்த்து கரெக்டாக போகிற மாதிரியான ஒரு ஃபீலிங் இருக்கும். 2.5 வருஷமாக தொழில் நல்லா இல்லை, தொழில் இருந்தாலும் அலைச்சல், திருச்சல், டென்ஷன், ப்ரெஷர் இப்படி இருக்கும். பணம் ஒரு இடத்துல முடங்கி இருக்கும், ஏதோ ஒரு வகையில் இல்லை ஸ்டாக் தேங்கி இருக்கும். நான் நினைத்த மாதிரி நடக்கலை அப்படிங்கிற மனக்குழப்பமாக இருந்தவர்களுக்கெல்லாம் இப்போ தெளிவாக ஒரு நல்ல ஸ்ட்ராட்டஜி பிளான் வகுக்கக்கூடிய ஒரு வாய்ப்புள்ள மாதமாக இருக்கும். புதிய புதிய ஒப்பந்தங்கள் தேடி வரக்கூடிய அமைப்பு, நல்ல நண்பர்கள் உங்களுக்கு கிடைப்பார்கள்.
நண்பர்கள் மூலமாக அனுகூலம், ஆதாயம் பெறக்கூடிய ஒரு மாதம் இந்த ஜூலை மாதம். அப்போ உறவுகள் சார்ந்த விஷயத்துல ஒரு பெரிய ஒரு சிறப்பு கொடுக்கலன்னா கூட இந்த மாதம் பெரிய ஒரு கெடுபலன்கள் ஒன்றும் ஏற்படுத்த போவது இல்லை. உறவுகள், உறவினர்கள் சார்ந்த விஷயங்கள் கரெக்டாக நீங்கள் இருந்துக்குவீங்க அப்படிங்கிறதையும் குறி காமிக்குது. அதே சமயத்தில் செவ்வாய் இந்த மாதத்தினுடைய பிற்பகுதி சொல்லப்போனால் 28/7/2025 அன்று செவ்வாய் பகவான் 8ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய அட்டமஸ்தானத்தில் போய் அமர்கிறார். அப்போ மூன்றுக்குரியவன் 8ல் போய் மறைகின்ற அந்த காலகட்டத்தில், அதாவது இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில் உறவுகள் சார்ந்த விஷயங்கள், சகோதர சார்ந்த விஷயத்தில் சரியாக இருப்பதும், யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடுவதை தவிர்ப்பது நல்லது இந்த கும்பராசி என்பர்கள். அப்படி போட்டிங்கன்னா அதுக்குள்ள தன்மையை நீங்கள் அனுபவிக்க வேண்டியிருக்கும். அப்போ ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது. டிராவல் இருக்கும், அலைச்சல் இருக்கக்கூடிய தன்மை இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில் இருக்குது. யாருமே புதன் வக்ரமாகி இருக்கின்ற காரணத்தால் நீங்கள் இடத்த வாங்கினாலும் சரி, நிலத்தை வாங்கினாலும் சரி, அல்லது வீட்டை வாங்கினாலும் டாக்குமெண்ட் பர்ஃபெக்டாக இருக்கணுங்கிறதை ஞாபகத்தில் வைத்து கொள்ளுங்கள். இந்த தகவல் தொடர்பு துறையில் இருக்கின்றவர்களுக்கு கொஞ்சம் அழுத்தம், ப்ரெஷர், டென்ஷன் இருக்கும். ஆனால் தகவல் தொடர்பு மூலியமாக வரக்கூடிய அத்தனை விஷயங்களையும் நீங்கள் நம்பிடக்கூடாது. மெசேஜ் வர்றதோ அல்லது வாட்ஸ்அப்பில் வர்றதோ, ஸோ இந்த மாதிரி விஷயங்களை நம்பி செய்யக்கூடாது. டாக்குமெண்ட் சார்ந்த விஷயத்தில் கண்ணும் கருத்துமாக, ஏன்னா புதனுங்கிறது டாக்குமெண்ட்டுக்கு காரகன், அவர் வக்ர நிலையில் இருக்கின்ற காரணத்தால் தனதுக்கு இயல்பான சில மாற்றங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனால கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும் இந்த கும்பராசி அன்பர்கள். அதே சமயத்தில் இந்த மாதம் ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கொண்டால், அந்த புதன் பகவான் 8ஆம் அதிபதி அட்டமாதிபதி போய் 6ல் இருக்கிறதுனால ஹெல்த் சார்ந்த விஷயங்களும் ஒரு சிலருக்கு ஏற்படுத்தும். அதுவும் குறிப்பாக நரம்பு சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கின்ற காரணத்தால் இந்த மாதம் முழுவதும் நீங்கள் யாரை வழிபடணும் அப்படின்னா புதன்கிழமை அன்று பார்த்தீங்கன்னா அந்த புதனுடைய தெய்வம் என்று சொல்லக்கூடிய பெருமாளை சென்று வழிபடுவதும், அல்லது ஒரு தடவை மதுரை மீனாட்சி அம்மனுக்கு சென்று வருவதும் இந்த கும்பராசி என்பவர்களுக்கு நல்லதை நடக்கும். அதாவது உங்கள் உடல்நலத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள், வேலையில் இருந்து வந்த பிரச்சனைகள், மனம் சார்ந்த விஷயங்கள், வழிகளிலிருந்து நிவர்த்தி அடைவீங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. இப்போ நான் சொன்னது கோச்சார ரீதியான இந்த ஜூலை மாதத்துக்குரிய ஒரு பொதுவான பலன்கள்.
ஒவ்வொருத்தரும் டிஃப்ரெண்ட், ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ராசி நட்சத்திரத்தில் பார்த்தீங்கன்னா பல லட்சக்கணக்கான பேர் இருப்பீங்க. எல்லாருக்கும் ஒரே மாதிரி பலன்னா நிச்சயமாக இல்லை. ஒவ்வொருடைய ஜாதக அமைப்புகளும் தசாபுத்தியும் வேறுபடும். இந்த கோச்சார பலன்களை தொடர்ந்து ஒரு 3 மாதத்துக்கு பாருங்க. சரியாக பொருந்தி வருகிறதா அப்படின்னு செக் பண்ணுங்க. பொருந்தி வரலை அப்படின்னா நிச்சயமாக உங்களுடைய ஜாதகத்தில் தசாநாதன் புத்திநாதன் 6, 8, 12ஆம் இடத்தோட தொடர்பு அல்லது அதிபதி தொடர்போட இருக்கும், அல்லது பாவ கிரகங்களுடைய இணைப்பில் இருந்து தசையோ புத்தியோ நடந்துட்டு இருக்கும் அப்படிங்கிறது தான் அர்த்தம். ஒரு துல்லிய பலன் வேணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா உங்கள் ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்குது, என்ன ஆதிபத்தியில் இருக்குது, எந்த டிகிரியில் இருக்குது, இப்போ நடப்பு கோச்சார கிரகங்கள் எப்படி இருக்குது, தசாநாதன் புத்திநாதன் அந்தர்நாதன் சூட்சமநாதன் எப்படி இருக்குது என்பதை பொறுத்து நீங்கள் கேட்கக்கூடிய எந்த கேள்வியாக இருந்தாலும் 2025 சொந்த தொழில் செய்வதற்கான கொடுப்பினை இருக்கா, அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்போ நம்ம சொந்த தொழிலை ஆரம்பிக்கலாம், என்ன கோர்ஸ் படிக்கணும் என்கின்ற விதி அமைப்பு நம்முடைய ஜாதகத்தில் இருக்கு, அப்ப எந்த கோர்ஸ் எடுத்து படித்தா என்னுடைய ஃபியூச்சர் நன்றாக இருக்கும், திருமணம் தடைபட்டு கொண்டே இருக்கிறது, எப்பதான் சார் எனக்கு திருமணம் நடக்கும், எப்பதான் நமக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும், எப்போ ப்ரமோஷன் கிடைக்கும், இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், ஒரு சுயஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்முடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணறு பிரிவுக்கு அருகில் அன்னபூர்ண ஹோட்டலுக்கு பக்கத்தில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். இந்த ராசி நட்சத்திர நேயர்கள் அனைவரும் வாழ்க வளர்க வளம் பெறுக என்று எனது வாழ்த்தினை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.